ஹாய், சில நாட்களுக்கு முன்னே கம்யூனிட்டியில் இந்த லயனோட முதல் கல்கண்டில் வந்த விளம்பரம் போட்டிருந்தேன். இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிருந்தேன் இல்லையா? அதை பற்றி ஒரு குட்டியான ஒரு வீடியோ பதிவு. மே 84 இந்த ஆட் உருவாக்கின டைமு. அண்ட் அப்போது உங்கள் கையில் அந்த இமேஜ் இருந்துச்சுன்னா எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அந்த லோகோ பார்த்தீங்கன்னா லயன் காமிக்ஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷில் இருக்கும். அந்த நாட்களில் நம்மள்ட்ட இருந்த ஓவியர்கள் எல்லாருமே வந்து திடீர்னு ஒரு நாள் காலையில் கிளம்பி மேத்தா காமிக்ஸுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த லோகோ கூட தமிழில் எழுதுறதுக்கு என்கிட்ட அப்போ அந்த டைமில் வந்து ஆள் கிடையாது. அந்த டைம் லயன் காமிக்ஸில் இருந்த ஸ்டாஃப் மொத்தம் ஒரே ஒரு நபர், அது வந்து காளிராஜன்னு சொல்லி ஒரு லைன் டிராயிங் ஆர்டிஸ்ட். இந்த விளம்பரம் நீங்கள் பார்க்குற விளம்பரம் முழுசுமே வந்து அந்த நாட்களில் கம்ப்யூட்டரோ டிடிபியோ எதுவும் கிடையாதுங்கிறனால எல்லாமே கையால் எழுதுனது. அண்ட் இதில் முதல் வரியே பாருங்களேன், ஒரு சின்ன வித்தியாசம் தெரியும். ஜூலை முதல் மாதம் ஒரு முறை அப்படிங்கிறதுல அந்த ஜூலைங்கிற டைப் ஸ்டைலு மற்ற எழுத்தோடு ஒத்து போகாது. அது ஏன்னா ஆரம்பத்தில் வந்து இது ஜூன் முதல் அப்படின்னு சொல்லித்தான் விளம்பரம் செட் பண்ணியிருந்தோம். ஜூனில் தான் புக்கு லயன் காமிக்ஸ் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு அந்த நேரம் முதல்ல ஒரு அபிப்பிராயம். ஆனால் அந்த நேரம் கையிலையும் பணம் இல்லை, ஏஜென்சி எதுவுமே செட் ஆகலை. ஸோ ஜூனுங்கிறத ஜூலை கொண்டு போயிடுவோன்னு சொல்லி அந்த கரெக்ஷன், முதல் கரெக்ஷன் ஜூலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேடி ஜேம்ஸ் பாண்டுங்கிற வரியிலேயே தெரியும் ஜேம்ஸ் பாண்டு நமக்கு கிடைக்காம போனதில் நான் கொலகாண்டில் அந்த டைம் இருந்த நாட்கள் அவை. அண்ட் ராணி, என்னோட நினைவு சரின்னா ஜூனில் வந்து ராணி காமிக்ஸ் வந்து அழகியை தேடி ஜேம்ஸ் பாண்ட் ஆரம்பித்தாங்க. ஸோ இது போட்டி கடைங்கிறப்ப வந்து லேடி ஜேம்ஸ் பாண்ட். அண்ட் இந்த தமிழ் மாடஸ்டி பிளைசி அந்த லையை பாருங்கள், அந்த பழைய லை, இதெல்லாமே வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து 2K kids generation வந்து இந்த லையெல்லாம் என்னென்னே பார்த்துருக்க வாய்ப்பில்லை. இந்த ஆட் வந்து அப்போது கல்கண்டில் ஃபுல் பேஜ் வந்து பண்ணுறதுக்கு வந்து 1800 ரூபா. அப்போ குமுதமும் கல்கண்டும் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சக்கப்போடு சேல்ஸ் போட்டுட்ருக்க பத்திரிகைகள். குமுதம் நெருக்கி வந்து ஒரு 3.75 to 4 லட்சம் காப்பி சர்க்குலேஷன் ஒரு ஒரு வாரமும், கல்கண்டு ஒரு 2 லட்சத்துக்கிட்ட.
குமுதமோட அட்வர்டைஸ்மெண்ட் ரேட்ஸ் வந்து நமக்கு கிட்டே போக முடியாதுங்கிறனால கல்கண்டில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு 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 தீர்மானத்தில் ஒரு 1800 தட்டு தடுமாறி பிரட்டினேன். அண்ட் அப்போது கையில் வந்து அப்போ நம்மகிட்ட மாடசி பிளேசி கதைகள் மட்டும்தான் இருந்தது. அண்ட் ரெண்டு கதைகள், கத்திமுனையில் மாடசின்னு போட்ட முதல் கதையும் மாடசின் இஸ்தான்புல்லும் ரெண்டு கதைகள் இருந்தது. இந்த விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சரி, கீழே அந்த கோட் சூட் போட்டு ஒரு 3 எலும்பு கூடு நிற்கிற மாதிரி இருக்கிறது வந்து இது வந்து மாடசின் இஸ்தான்புல்லில் வர்ற கவர் இமேஜ். இது ஆரம்பத்து இமேஜ். ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸு எதுவுமே வந்து அன்னைக்கு கம்ப்யூட்டர் எதுவும் கிடையாதுங்கிறனால எல்லாமே ஆர்டிஸ்ட் கையால் தான் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு ஆக்ஷன் ஸ்டோரி அப்படிங்கிற எஃபெக்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஏதோ அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சது. அவன் காளிராஜன் வந்து கிட்டத்தட்ட என் வயசு தான், இல்லை சொல்லப்போனால் என்னை விட வந்து ஒரு 6-8 மாதம் இளையவன். ஸோ ஒரு 17.5 வயசும் ஒரு 17 வயசும் சேர்ந்து எங்களுக்கு தெரிஞ்சதை வந்து அன்றைக்கி எழுதணும். அண்ட் இதில் வந்து எனக்கு இன்றைக்கி பார்க்குறப்ப வந்து எனக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங்காக இருக்கிறது வந்து அந்த விளம்பரத்தில் வந்து எழுத வேண்டிய வாசகம் என்னங்கிறத வந்து நானே எப்படி என்ன எழுதுனேன், எதுலேருந்து பார்த்து எழுதுனேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. லேடி ஜேம்ஸ் பாண்ட், பெண் புலி, சதி கும்பலுக்கு கிளி, என்னென்னமோ எழுதியிருக்கோம். அண்ட் அதில் இன்னொன்று கீழே கவனிச்சிங்கன்னா வந்து ஒரு லயன் காமிக்ஸுக்குன்னு சொல்லி வந்து ஒரு முகவரி கூட இருக்காது, வெறும் தபால் பெட்டி எண் 55ன்னு தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா வந்து நான் ஆரம்பித்தப்போ வந்து அப்பா, பெரியப்பா, சித்தப்பா எல்லாம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்த ஆஃபீஸில் நான் ஒரு சின்ன டேபிள் போட்டு பழைய முத்து காமிக்ஸ் இருந்த ஹாலில் ஒரு சின்ன டேபிள் போட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப சீக்கிரமே வந்து நான் தனியாக பண்ணுறது வந்து மற்ற சகோதரர்களுக்கு அவ்வளோவா ரசிக்கலைங்கிறனால பைய பெட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு பின்ன ஒரு சின்ன ஒரு ஷெட்டு மாதிரி இருந்ததில் ஒரு தற்காலிகமாக கொஞ்ச நாள் இருந்தேன். இந்த ad வந்து போட்ட டைம் வந்து அது. அப்போ எங்களுக்கு போடுறதுக்கு ஃபிசிக்கலாக ஒரு அட்ரஸ், இதுதான் அட்ரஸ்ன்னு சொல்லி கூட கிடையாது. அதனால் போஸ்ட் பாக்ஸ், இந்த போஸ்ட் பாக்ஸ் சிஸ்டம் என்னங்கிறதே இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. ஒரு நம்ம ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு ஒரு வருஷத்துக்கு 300 ரூபாயோ ஏதோ பணம், ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க, நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை போட்டோம்னா நமக்கு வர்ற தபால்கள் எல்லாத்தையும் அந்த நம்பரில் இருக்க பாக்ஸுக்கு உள்ளே போட்டுருவாங்க. ஒரு பூட்டு இருக்கும், நம்ம வெளி சைடு அவங்க உள்பக்கம் கூடி உள்ளே போட்டுருவாங்க, வெளி சைடு பூட்டி நம்ம வச்சுருப்போம். டெய்லி காலைல ஒரு 11 மணிக்கு போனோம்னா நம்ம பாக்ஸை திறந்தோம்னா நம்மளோட லெட்டர்ஸ் எடுத்து வந்துடலாம். ஸோ ஒரு முகவரி கூட அன்னைக்கு வந்து கரெக்டாக கிடையாது. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா தனிப்பிரதி 2000 ரூபா, அதாவது போஸ்டேஜுக்கு வந்து 50 காசு. கொரியர்லாம் வர்றதுக்கு முந்தின காலகட்டம் இது. கொரியர்னால் என்னென்ன இப்போ தெரியாது. ஸோ ஒரு தனியாக ஒரு புக்கை மட்டும் வந்து போஸ்டலில் அனுப்புகிறதா இருந்தால் 50 காசு, அதுக்கு 2000 ரூபா. அண்ட் விபிபிஎல் அனுப்ப இயலாது. இது என்னென்னா அப்போ வந்து போஸ்ட் கார்ட்ஸ்லாம் அடிக்கடி கோரிக்கைகள் வரும், இந்த புக்கை இந்த அட்ரஸுக்கு விபிபியில் அனுப்புங்க, நான் பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி. புக்கோட விலையே 2 ரூபா. நான் விபிபியில் போட்டு இது போய் அவங்க பணம் கட்டி வருதா வரலையாங்கிறது தெரியாதுங்கிறனால அப்போது முத்துகாமிக்ஸில் வந்து தவமணி ராசன்னு சொல்லி வந்து அப்பாவோட சித்தப்பா, அவன் வந்து நான் கூட நம்ம இப்போ சிங்கத்தின் சிறுவயதில் எழுதியிருப்பேன் அவரை பற்றி. அவர் அப்போ வந்து எனக்கு அடிக்கடி என் கூட பேசிகிட்டு இருப்பார். அவர் தான், அப்பா விஜயன் விபிபியில் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி மறந்துடாமல் போட்டுரு, இல்லைனா சரி நீ பதில் சொல்லி மாளாதுன்னாரு. ஸோ அந்த ஒரு பக்க விளம்பரத்துக்குள்ளே இது ஜூலையில் வருது, இது மந்த்லி, இதில் வரப்போகிறது ஒரு ஆக்ஷன் ஹீரோயின். அந்த ஆக்ஷன் ஹீரோயினுக்கு என்ன தெரியும், ப்ளஸ் வந்து இது ஆக்ஷன் ஹீரோயின் ஜேம்ஸ் பாண்டுன்னெலாம் போட்டாச்சு. ஆனால் வந்து ஒரு மேல் ஃபிகர் ஆக்ஷன் ஃபிகர் இல்லாட்டி பார்க்குற வாசகர்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோங்கிற ஒரு பயம் வேறு. ஸோ கார்வினை தூக்கி நட்ட நடுவில் போட்டு ஒரு படத்தை செட் பண்ணி அதுக்கு அதை சுற்றி கையெழுத்தாலேயே வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸில் எழுதி விலை தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நடுவில் 2 ரூபான்னு போட்டு விற்பனை உரிமைக்கு விவரங்களுக்கு எழுதுக. அப்போ எல்லாமே அன்றைக்கி எல்லாமே வந்து கடிதம் தான் எல்லாம். அண்ட் இதை பார்த்துட்டு வந்து தான் ஏஜென்சி வந்து ஒரு ஒருத்தருமா கேட்க ஆரம்பிச்சது. அண்ட் கீழே சைடில் பார்த்தீங்கன்னா சந்திரான்னு போட்டிருக்கோம். அது சந்திரா ஏஜென்சிஸ்ன்னு சொல்லி மதுரையில் வந்து இருந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி. இப்போ நம்ம டைரெக்டாக ஒரு ஆட் பண்ணுறோன்னு இருந்தால் சரி வந்து கல்கண்டுக்கு அனுப்புகிறத விட வந்து ஒரு ஏஜென்சி மூலமாக அனுப்புனோம்னா அந்த ஆட் வந்து அவங்களுக்கு இருக்க செல்வாக்கை பொறுத்து பிளேஸ்மெண்ட் கொஞ்சம் ஒரு பளிச்சுன்னு ஒரு மூணாவது பக்கத்தில் இல்லை கடைசி கடைசி பக்கத்தில் அந்த மாதிரி ஏதாவது போடுவாங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ சந்திரா ஆட்ஸ்ன்னு அவங்க மூலமாக பண்ணியிருந்தது. இந்த புக்கு வந்த அன்னைக்கு வந்து நான் இதை ஒரு 10 காப்பி வாங்கி வச்சுருந்து புரட்டி புரட்டி பார்த்துட்டு சனிக்கிழமை புக்கு கடைக்கு வந்தது. திங்கக்கிழமையிலேருந்து காலையிலேருந்து போஸ்ட் பாக்ஸுக்கு போய், நான் தான் போஸ்ட் ஆஃபீஸுக்கே போவேன், போய் பாக்ஸில் லெட்டர் இருக்கா லெட்டர் இருக்கான்னு பார்க்க போவேன். முதல் ஏஜென்ட், நம்மளோட முதல் ஏஜென்ட் இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு திங்கக்கிழமை காலையில் கிளம்பி திண்டுக்கல்லேருந்து கிளம்பி வந்தார். அவர் ஏற்கனவே முத்துகாமிக்ஸுக்கு ஏஜென்ட்டாக இருந்தவர். 200 காப்பி திண்டுக்கல்லுக்கு எனக்கு நான் எடுத்துக்கிறேன் ஏஜென்சிக்கு. அப்போ அந்த நாட்கள்லாம் புக்ஸு கடன் கிடையாது. சொல்லப்போனால் அட்வான்ஸ் வந்து டெபாசிட் கட்டணும். ஒரு புக்கு 2 ரூபா, 25% டிஸ்கவுண்ட் கழிச்சாச்சுனால் வந்து 1.5 ரூபா ஒரு புக்கு. 2 மாத புக்குக்கான பணம் முன்பணமாக கட்டணும். ஸோ வந்து அவர் 200 காப்பி 3 ரூபா வீதம் 600 ரூபா என் கையில் கொடுத்தாரு.
அவர் வீட்டுக்கு, அவர் ஒரு, என்னோட நினைவு சரின்னா அவர் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தார். அவரோட வீட்டுக்காரம்மா பேரில் ரசீது போட்டுட்டு வாங்கிட்டு போன்னு சொன்னார். அவங்க பேர் வந்து சரஸ்வதி, என் சரஸ்வதி, திண்டுக்கல். நம்ம போட்ட முதல் ரசீது Lion Comics பிள்ளையார் சுழி என் சரஸ்வதின்னு ஆரம்பித்தது. எனக்கு அது சென்டிமெண்டலாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி 40 வருஷம் ஓடிடுச்சு. 40 வருஷம் கழிச்சு இருந்தோ இந்த ஆடு வந்து அதை நினைவூட்டுது. இதை வந்த நாட்டிலே பார்த்தவங்க நம்ம மத்தியில் ரொம்ப பேர் இருக்க வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு படலை. பட் ஸ்டில் இருந்தால் சொல்லுங்களேன். பாய்.